அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மேஜிக் ஏற்பட போகுது. இந்த மேஜிக் ரொம்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது, நடக்க போகுது. அது பொருளாதார ரீதியாகவே பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது. காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கிறது என்பது ரொம்ப ஸ்பெஷல். சுக்கிர பகவான் அந்த மறைமுக வலுவில் யோகத்தை கொடுக்க போகிறார். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு செல்வதற்கான யோகமான ஒரு விஷயங்கள் முதல் புதிய மாற்றங்களில் ஒன்று. அடுத்த ரெண்டாவது மாற்றம் ஒரு பெரிய பணம், மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு நிலைக்கு போவதற்கான ஒரு மிகப்பெரிய பணம் உங்களுக்கு வரப்போகுது. சுக்கிர பகவான் மார்ச் மே வரைக்குமே, ஏப்ரல் மே வரைக்குமே அவர் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருப்பது என்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லைங்க விரயசனி ஸ்டார்ட் ஆக போகுது, பயமாக இருக்குது, எதுவுமே பயப்படாதீங்க. உங்களுக்கு ஜூன் வரைக்குமே ஃபுல் பீக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் மார்ச் இருபத்தொம்போதுக்குள்ளே ஒரு பெரிய பணம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீங்க, மிகப்பெரிய உயர்வான வாழ்க்கையை பெற போகிறீங்க. உங்களை அன் உங்களுக்கு அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்களிடம் வருவதற்கான சூழ்நிலை ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசலை, பேசாமல் இருக்காங்க, பழகாமல் இருக்க, பேசிட்டு விலகிட்டாங்க. அது ஒரு காதலன், காதலி, நண்பர், மனைவி, கணவர், எந்த ரிலேஷன்ஷிப் வேணால் இருக்கலாம், அண்ணன் தம்பி எப்படி வேணால் இருக்கலாம். அவங்க திரும்ப பேசுகிறதுக்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும். அவங்க பேசுனதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அதுக்கான சூழ்நிலைகள் சிறப்பாக நடக்க போகுது, கிடைக்க போகுது. அடுத்து ரொம்ப முக்கியமாக கேது பகவான் அஞ்சாம் பாவத்துக்கும் பதினொன்றாம் பாவத்துக்கும் ராகு இருக்கும்போது ராகுவுடைய தன்மை என்னென்னா, இப்போ உங்களுக்கு கொடுக்குற பணம் எல்லாமே அல்டிமேட், ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கொடுக்க போகிறாரு. சொல்லப்போனால் ஒரு மில்லியன் டாலர், ரெண்டு மில்லியன் டாலர், ஒரு அஞ்சு கோடி, பத்து கோடி, பாஞ்சு கோடி, இந்த ரேஞ்சுக்கு கூட கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் கெப்பாசிட்டி பொறுத்து. இப்படி வேணால் சொல்லலாம், ஒரு அஞ்சு வருஷத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை இந்த மூணு மாதத்தில் சம்பாதிக்கிற மாதிரி பணம் கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ வந்து அது பெரிய நம்பர்ஸு தான் மணி. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மேஷராசி அத்தனை பேருக்குமே பத்து கோடி கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவங்களுடைய கெப்பாசிட்டி பொறுத்து அது கிடைச்சிட்டே இருக்கும். அவங்க ஏங்கிட்டே இருப்பாங்க, ஒரு பத்து லட்ச ரூபா கிடைச்சா போதும், வந்துச்சுன்னா போதும், ஒரு இருபது லட்ச ரூபா வந்தால் போதும், முப்பது லட்ச ரூபா வந்தால் போதும், இப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்தமாரி நம்பர்ஸ் இருக்கும். ஒரு சிலவங்க ஒரு பத்து கோடி ரூபா சம்பாதிக்கணும், ஒரு பாஞ்சு கோடி ரூபா சம்பாதிக்கணும். ஸோ அப்போ வந்து லட்சம் கோடி இந்த ரெண்டு விதமான நம்பர்ஸும் இருக்குது. இதில் மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை எல்லாமே நிகழ்த்தும். அதுக்கடுத்து பதினெட்டு மாதம் ராகு பதினொன்றில் இருக்கிறதும் ரொம்ப ஸ்பெஷல் தான். அஞ்சில் கேது இருக்கிறது மனசு மட்டும் கெடுத்து ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களில் ஈடுபட வைக்கும். ரொம்ப ரிஸ்க்கான விஷயம்னா சூதாட்டங்கள், ஏதாவது பணம் கொடுத்து உதவி பண்ணுறதா இருக்கட்டும், ரிஸ்க்கான ஒரு தொழிலில் போயிட்டு இறங்குறதா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், இப்படி எது வேணாலும் எந்த விஷயம் வந்தாலும் அது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் ஃபுல்லாக வருது, அதை தக்க வைக்கிறது தான் திறமை. அதை தக்க வைக்கிறதுக்கு பரிகாரங்கள் சில விஷயங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதை தக்க வச்சுக்க முடியும். அந்த தக்க வைக்கிறதுக்கான பரிகாரங்கள், முதல் பரிகாரமே மனசை பலப்படுத்துவதற்கு தினமும் ரைட்டிங், காலையில் எழுந்தவனும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நினச்ச விஷயம் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது, கிடைச்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு, கிடைக்கிது, அன்பானவர்கள் பாசமானவர்கள் எல்லாம் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு நல்ல நண்பர்களையும் ஈர்க்க வேண்டும், பணத்தையும் ஈர்க்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும். இப்படி எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக கொண்டு கொண்டு வரத்துக்கான விஷயங்கள் தான் நீங்கள் அதிகமாக செய்யணும். இதை பண்ண பண்ண உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களை கொடுக்கும், நல்ல நண்பர்கள் வருவார்கள், இந்த தாக்கங்கள் குறையும். அடுத்தது சில நேரங்களில் வெயிலில் சென்று வாருங்கள், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். வெயிலில் போகாதீங்கன்னு சொல்லுவாங்க எல்லாரும், நான் வெயிலில் போகன்ற வேர்வை வரும்போது ஒரு கடினமான ஒரு சூழலை நீங்கள் சந்திக்கிற மாதிரி அதுவே வந்து ஒரு பரிகாரம் மாதிரி. அடுத்தது சிக்கல் நிறைந்த உணவுகள், இடியாப்பம், ஜாங்கிரி இந்தமாரி உணவு வந்து நீங்கள் காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக காகத்துக்கு வைக்கும்போது அந்த காகம் கொத்தி சாப்பிட்டாலே இதோடைய தாக்கம் தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். இதோடைய விஷயங்கள் வீரியங்கள் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரொம்ப முக்கியமாக கேது மனசு ஸ்தானத்தில் இருக்கும்போது மனசை தான் வந்து பலவீனப்படுத்தி விடும். அது மனஸ்தானம் வரும்போது, அது ஜூனுக்கு அப்புறம் தான் வரப்போகுது. அந்த மனசு பலவீனப்படுத்துதுன்னா நீங்கள் எதில் போகக்கூடாதுன்னா காசு ரிஸ்க்கான விஷயங்களில் போகக்கூடாது. இங்கே வச்சுருக்கிற காசில் ஒரு பத்து சதவீதம் உங்களுக்கு வீழ்ச்சி ஏற்படுது என்றாலே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். எந்த மாதிரினா இன்றைக்கி நூறுரூவா பாக்கெட்டில் இருக்குது, பத்து ரூபா இழக்கிறோம். நாளைக்கு அதே பத்து ரூபா இழந்துரு, பத்து ரூபா இழந்தால் எண்பது ரூபா ஆகிடும், அப்படியே எழுபது ரூபா ஆகும், அப்படியே கரைஞ்சினே வரும். அதுமாரி வந்து ஒரு பத்து ரூபா இழக்கும் போதே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ வந்து சூதாட்டம் போன்ற விஷயங்களில் ஈடுபடாதீங்க. சூதாட்டம் மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாதீங்க. ரொம்ப முக்கியமாக காதல் விஷயத்தில் ரொம்ப அடிக்ட் ஆகிடாதீங்க. காதல் விஷயத்தில் ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றங்களை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா மனசு வந்து ரொம்ப தப்பாக கெட்டவங்களை ரொம்ப அதிகமாக நேசிக்க வச்சிரும். ஏன்னா வந்து இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும்னா மனசை கெடுக்கிறது, சரியில்லாத நபர்களோட ஒரு மாதிரி ஒரு விரக்தி தன்மைக்குள்ளே கொண்டு போயிட்டே இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள், எதிர்ப்புகள், குலதெய்வத்துடைய அனுகிரகங்கள், குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை அடையிறதுக்கு எப்பயுமே சூரியனை காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிடுங்க. ஏன்னா மேஷ ராசிக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியாக வர்றார். அஞ்சாம் வீட்டு அதிபதியாக வரும்போது மனசை கெடுத்து விட்டுரும் கேது அங்கே போய் உட்காரதுனால. அப்போ மனசை வந்து பலப்படுத்துறதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ண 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 நல்ல பலனை கொடுக்கும். சிவன் வழிபாடு செய்யணும் கண்டிப்பாக. அடுத்த பதினெட்டு மாதம் சிவன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கேது பகவான் சூரியனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பலவீன நிலையை கொடுக்கும். அது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு எதிர்மறையான சிந்தனை, ஒரு நல்ல நண்பரை கூட சின்ன சின்ன விஷயத்துக்கு கடுமையாக திட்டுறது, கோவப்படுறது, கணவர்கிட்ட கடுமையாக கோவப்படுறது, மனைவியிடம் கடுமையாக கோவப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக செய்ய வைக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப நிதானமாக ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டாக மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முயற்சி, மிகப்பெரிய சந்தோஷங்கள், மிகப்பெரிய வெற்றி எல்லாமே உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எதிர்மறையான பலன்கள் உங்களை விட்டு விலகி நல்ல பலன்கள், நல்ல விஷயங்கள் உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து முதல் விஷயமே. முதல் விஷயமே யார் என்ன சொன்னாலும் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது முழுக்க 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 உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு விராக்தி தன்மை, ஒரு மாதிரியான ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா ரியாக்ட் பண்ணிடவே கூடாது யாராக இருந்தாலும். அதேமாதிரி முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க எல்லாரையும். அதுக்கப்புறம் காகத்துக்கு உணவு வைப்பது, மீனுங்களுக்கு பொறி வைப்பது, கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடும்போது மனசை சாந்தமான நிலையை கொண்டு வந்துடும். மேஷராசிக்கு அது நாலாம் பாவத்துக்கு உரியவர். ஸோ இன்னும் பாசிட்டிவான பலன்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் வந்து இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் நியூமராலஜியில். இவருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டேட்டாவை சொன்னீங்கனாலே சொல்லுவார் ப்ரிடிக்ஷன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.